Sindhu Bhairavi சீரியல்ல இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பைரவியும் ஆறுமுகமும் சஞ்சயை ஹாஸ்பிட்டலுக்கு பார்க்கறதுக்காக வராங்க. வந்த உடனே நம்ம சஞ்சயை பார்த்து ஆறுமுகம் நக்கலாக சிரிக்கிறாப்புல. சஞ்சய்க்கு நல்லாவே தெரியும் ஆறுமுகம் தான் நம்மளை அடித்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆதாரம் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது இல்லையா? அதனால் என்ன செய்யறதுனே தெரியாமல் மொழி புதுங்கி போய் நின்றுக்கிட்டு இருக்கிறாப்புல. இதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஆறுமுகம் வேணும்னா உனக்கு ஜூஸ் எடுத்துகிட்டு வரட்டுமா, பணம் வாங்கி கொடுக்கட்டுமா அப்படின்னு சஞ்சயை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஸ்னேகாவோட ஹாஸ்பிட்டலில் உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த நர்ஸு ஸ்டாஃபு எல்லாமே இங்கே வந்துடுறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி எல்லாருமே இங்கே வந்து ஜாயின் பண்ணிடுறாங்க. நம்ம சிவாவும் அவங்கள வேலைக்கு சேர்த்துக்கிறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது? இப்போ நம்ம ஆறுமுகத்தை பைரவி காரில் அழைச்சிக்கிட்டு போகும்பொழுது ஆறுமுகம் கையில் காயம் இருக்கிறத பார்த்துட்டு நம்ம பைரவிக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி வந்து ஆறுமுகமும் வளர ஆரம்பிக்கிறாப்புல. கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க நம்ம பைரவி, ஆறுமுகம் தான் சஞ்சயை அடித்தது அப்படின்னு சொல்லி. ஸோ ஓப்பனாகவே கேட்ட உடனே ஆறுமுகம் தடுக்குன்னு சாக்காயிடுறாப்புல. என் மேலே சத்தியம் பண்ணி சொல்லு அப்படின்னு கேட்ட உடனே பொய் சத்தியம்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நான் தான் அடித்தேன் அப்படின்னு ஆறுமுகம் உண்மையை ஒத்துக்கிறாப்புல. உடனே பைரவி ஆறுமுகத்தோட கன்னத்தில் பலார்னு ஒரு அறையை விட்டுட்டு கார்ல இருந்து இறங்கி போயிடுறாங்க. பக்கம் ஸ்னேகா கோவமா சிவாவை பார்க்கறதுக்காக வராங்க. என்னோட ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஸ்டாஃபெல்லாம் நீ உன் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துக்கிட்டீன்னா அப்போ நான் என்ன ஹாஸ்பிட்டலை மூடிட்டு போக வேண்டியதா அப்படின்னு கோவப்படுறாங்க. ஒழுங்கு மரியாதையாக அவங்களெல்லாம் என் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வை அப்படின்னு கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் சிவா இருந்துக்கிட்டு முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாப்புல. கூடிய சீக்கிரத்திலே நான் உன் ஆஸ்பத்திரியில் இழுத்து மூடுறேன் பாரு அப்படின்னு இந்த ஸ்னேகா வேறையா சிவா கிட்ட சவால் விட்டுட்டு போகிறாங்க. இந்த பக்கம் பைரவி ஆறுமுகத்து மேலே கோபமாக இருக்காங்க இல்லையா? ஆறுமுகம் எப்படியோ சொல்லி சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு போனால் கூடிய சீக்கிரத்தில் நான் உன்னை டைவர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சாக்கா ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.